இன்றைக்கி சமையல் நெய்ச்சோறு, மட்டன் குழம்பு அப்படின்னு சிம்பிளாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பறந்து போ படத்துக்கு போயாச்சு. பறந்து போ படத்துக்கு போகிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம். ஒன்று வந்துட்டு இயக்குனர் ராமு, ரெண்டாவது வந்துட்டு அம்மி வயசுலேயே அந்த படத்தில் குட்டி பையன் இருந்தனால சரி அந்த குட்டி பசங்களுக்கும் பேரண்ட்ஸுக்குமான பாண்டிங் எப்படி இருக்கும்னு ஒரு வேளை சொல்லி தருவாங்க போல், பார்க்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனது. ஒரு சில இயக்குனர்களோட படம் வந்துட்டு திரைக்கு வந்தால் கண்டிப்பாக தேட்டரில் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம். அதனால வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. போனதுக்கு மோசம் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களோட பார்க்க வேண்டிய படம், கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாருக்குமே பிடிக்கும். தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே, இன்டர்வலுக்கு முன்னாடியே வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு மறுபடியும் வந்துட்டு இன்டர்வலுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறது தான் அம்மியோட வழக்கம். இங்கே பறந்து போ படம் வந்துட்டு அம்மிக்கு போர் அடிக்கவே இல்லை. ஃபுல்லாக அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அது வரைக்கும் எங்களுக்கும் சந்தோஷம். படம் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைய நாள் இனிதே முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.